அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம VALAR ஜோதிட ஆராய்ச்சி மையத்துக்கு ஒரு பெண்மணி பல வருடங்களாக திருமணமாகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல சந்திரனோட அசுப கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தது. அப்போ அவங்களுக்கு சில உணவு முறைகளை நைவேத்தியமா படைத்து வழிபடக்கூடிய முறை பரிந்துரைக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமம் அல்லது அபிராமி அந்தாதி வீட்டிலேயே தீபமேற்றி அம்பிகையை வழிபாடு செய்துட்டு ஸ்தோத்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு பச்சரிசி மாவினால விளக்கேற்றி தீபமேற்றி அந்த பச்சரிசி மாவை அதுக்கப்புறம் அதை உண்ணும்படி அவங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அவங்களுக்கு திருமண வாழ்க்கை இனிதே நடைபெற்றது. அவங்க அவங்களுடைய திருமண பத்திரிகையை கொண்டு வந்து என்ன என்ன அழைத்தாங்க. இது போல எளிமையாக மிகவும் ஒரு சிறப்பான தீர்வை உணவு முறை மூலமாகவும் தீர்வை தர முடியும். இது போல பால்னால செய்யப்பட்ட பால் பாயாசம், பால்கோவா, தயிர் சாதம், இது மாதிரியான உணவு வகைகளை கூட சுவாமிக்கு அம்பிகைக்கு நெய்வேத்தியம் செய்து படைத்து உண்டு பிறருக்கும் விநியோகிக்க சந்திரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.